இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய கோவில் சென்னையிலிருந்து எழுபதே கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பிரேமிகா விட்டலன் கோவில் ஆகும். காஞ்சிபுரம் மாவட்டம் விட்டலாபுரத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஐநூறு வருடங்கள் பழமை மிக்க சிறப்பான கோவிலாகும். அது மட்டும் இல்லாமல் விஜயநகர பேரரசர், அதாவது கிருஷ்ணதேவராயர் இருந்த அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த கொண்டையதேவன் என்ற அரசரே இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. மற்றும் விட்டலாபுரம் என்றும் அந்த இடத்தை, அந்த கிராமத்தை அந்த அரசர் உருவாக்கியிருக்காரு. அரசர் கோவிலுக்காக மிக அதிகமான சொத்துக்களையும் நிலங்களையும் கொடுத்திருக்காரு. அதற்கு பிறகு முகலாயர்களோட வருகை இருந்ததுனால கோவிலை பராமரிக்க முடியாமல் இருந்தது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முரளிதர சுவாமிகள் மற்றும் கிருஷ்ணபிரேமி சுவாமிகள் இவங்களே வந்து இந்த கோவிலை திரும்பவும் புனரமைச்சிருக்காங்க. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இந்த கோவிலுக்கு சிறப்பாக கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கு. இங்க விஜயநகர கல்வெட்டுக்களை நீங்கள் அதிகமாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தொல்லியல் துறை வந்து இந்த கோவிலை கைப்பற்றி அவர்களுக்கு கீழே தான் இப்பொழுது அந்த கோவில் இயங்கி வருகிறது. ஏனென்றால் மிகவும் புராதனமான பழமையான கோவிலாகும். இப்பொழுது இந்த விட்டலன் யார், பாண்டுரங்கன் யார் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. விட்டலன் பாண்டுரங்கன் என்பது கிருஷ்ணரின் இன்னொரு வடிவமாகும். மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய பண்டரிபுரத்திலேயே பாண்டுரங்கனான விட்டலனும் ருக்மணி தாயாரும் கோவில் கொண்டு இருக்காங்க. அதோடைய மிக சிறந்த வரலாறை பற்றி பார்க்கலாம். ஒரு கிராமத்துல புண்டலீகன் என்பவர் வாழ்ந்து வந்தார். ஆனால் அவரோ தன்னுடைய தாய் தந்தையை மதிப்பதே இல்லை, மிகவும் மோசமாக அவங்களை நடத்துவாங்க. அப்படி இருக்கும் பொழுது தாய் தந்தை மனம் வெறுத்து நாம் காசிக்கு செல்லலாம் என்று முடிவெடுத்து அவங்க காசிக்கு புறப்பட்டாங்க. அந்த சூழ்நிலையில புண்டலீகனோட மனைவி என்ன சொன்னாங்கன்னா, நம்மளும் காசிக்கு போகலாம், அவங்க மட்டும் போகணுமா என்று கூறவே புண்டலீகன் மற்றும் அவருடைய மனைவியும் தானும் தன் மனைவியும் தாய் தந்தையரோடே காசிக்கு போக வேண்டும் என்று புறப்பட்டு போறாங்க. அப்படி போகும் பொழுது தாய் தந்தையினர் முன்னாடி சென்று விட்டதனால் அவங்கள தேடுவதற்காக புண்டலீகன் கொஞ்ச தூரம் நடந்து போகும் பொழுது அந்த இடத்துல ஒரு குடிலை குடிசையை பார்க்கறாங்க. அந்த குடிசையில ஒரு முனிவர் இருக்காரு. அவரிடம் சென்று, இது போல என்னுடைய வயதான தாய் தந்தையினர் காசிக்கு போறாங்க, காசிக்கு செல்லக்கூடிய வழியை எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லும் பொழுது அவர் மிகவும் கடுமையாக காசிக்கு போற வழியும் உங்களுக்கு தெரியாதா என்று கோபமாக கடிந்து கொள்கிறார். புண்டலீகன் அந்த இடத்துல நின்று கொண்டு இருக்கும் பொழுது மூன்று பெண்கள் அழுக்கான உடைகளை அணிந்து வகையில அந்த குடிலுக்குள்ள, அந்த குடிசைக்குள்ள போறாங்க. போயிட்டு திரும்பி வரும் பொழுது அவங்க மிகவும் அழகான ஆபரணங்கள், ஆடைகள் அணிந்து ஜொலி ஜொலிக்கிறாங்க தேவதைகளை போல.
இதை பார்த்த புண்டலீகன் அவர்களிடம் சென்று, நீங்க யாரு? நீங்க உள்ள போகும் பொழுது இது போல அழுக்கான உடை அணிந்து போனீங்க, வெளியில் வரும்பொழுது உங்களுடைய உடை உங்களுடைய ஆபரணங்கள் எல்லாமே மாறி இருக்கிறதே என்று கேட்கும் பொழுது அதற்கு அவங்க சொல்றாங்க, நாங்க தான் கங்கா, யமுனா, சரஸ்வதி நதிகளாவோம். எங்க இடத்திலேயே பாவங்களை தொலைப்பதற்காக பக்தர்கள் மற்றும் மக்கள் எல்லாம் வந்து நீராடி போறாங்க. அவங்களுடைய பாவங்களே எங்க மேல இப்படி ஒரு அழுக்காக படிந்திருக்கு. இந்த முனிவர் தன்னுடைய தாய் தந்தையினரை மிகவும் அன்பாக பார்த்து கொள்கிறார், அவருடைய கடமையை செய்கிறார். அப்படி இருக்கிறதுனால அவருடைய குடிலை போய் நாங்க சுத்தம் செய்யும் பொழுது எங்களுடைய பாவங்கள் எல்லாம் கழிந்து நாங்க திரும்பவும் தூய்மை அடைகிறோம் அப்படின்னு அந்த நதிகள் சொன்னாங்க. இதை கேட்ட உடனே புண்டலீகனுக்கு மனம் மிகவும் வேதனைப்பட்டது. நாம நம்முடைய தாய் தந்தையினரை எவ்வளவு அவமரியாதைப்படுத்தி இருக்கோம், இனிமேவாவது நம்ம ஒழுங்காக இருக்க வேண்டும் என்று மனம் திருந்தி தன்னுடைய தாய் தந்தையினரை மரியாதையோடு நடத்த தொடங்கினாரு புண்டலீகன். ஒரு நாள் இதை கேள்விப்பட்ட கிருஷ்ணர் ருக்மணி தேவியோட இந்த பண்டரிபுரத்துக்கு புண்டலீகனை பார்க்கறதுக்கு வராங்க. ஏனென்றால் தாய் தந்தைக்கு சேவை செய்வது என்பது அத்தனை புண்ணியம் தரக்கூடிய விஷயம். அத்தனை மிகவும் சிரத்தையோட புண்டலீகன் தன்னுடைய தாய் தந்தையினருக்கு சேவை செய்து வந்திருக்காரு. அப்படி கிருஷ்ணர் வரும் ஒரு இரவு மிகவும் மழை கொட்டி கொண்டு இருந்தது. புண்டலீகனுடைய குடிசைக்குள்ள தாய் தந்தையினரை தூங்க வைத்து விட்டு அவர்களுக்கு கால் அமுக்கி விட்டு சேவை செய்து கொண்டிருந்தாரு புண்டலீகன். உடனே கிருஷ்ணர் வெளியிலிருந்து புண்டலீகா என்று கூப்பிட்டாரு. அதற்கு யாரது என்று புண்டலீகன் கேட்க, நான் தான் கிருஷ்ணன் வந்திருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதற்கு புண்டலீகன், கிருஷ்ணனா, நான் இப்பொழுது என்னுடைய தாய் தந்தையினருக்கு சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அதனால நீங்க கொஞ்சம் காத்திருங்க அப்படின்னு சொல்லி தன் கையில ஒரு செங்கல் எடுத்து அந்த செங்கலை என்னுடைய வீட்டு வாசல்ல போட்டு இது மேல நீங்க ஏறி நின்று கொண்டு இருங்க அப்படின்னு கிருஷ்ணர் கிட்ட சொல்றாரு. கிருஷ்ணரும் சரி என்று சொல்லி அந்த செங்கல் மீது ஏறி நிற்கிறாரு. பிறகு அந்த கொட்டும் மழையிலும் கிருஷ்ணர் புண்டலீகனுடைய தாய் தந்தையின் சேவையை பார்த்து மிகவும் மனமகிழ்ச்சி அடைந்து தன் கைகள் இரண்டையும் இடுப்பில் வைத்து கொண்டு ஒரு கையில் சங்கையும் ஒரு கையில் தாமரை மலரையும் வைத்து கொண்டு காத்து கொண்டு நிற்கிறாரு. காலை விடிந்தவுடன் புண்டலீகன் வெளியில் வந்து பார்க்கும் பொழுது கிருஷ்ணர் விட்டலனாக தரிசனம் தராங்க. அதாவது விட்டலன் என்றால் விட்டல் என்றால் செங்கல் என்று அர்த்தம். அந்த செங்கல் மீது நிற்பதனால் விட்டலன் என்று அர்த்தம். அவருக்கே இன்னொரு திருநாமமான பாண்டுரங்கன் என்று இன்னொரு அழகான பெயரும் உண்டு.
இப்படியே பக்த வத்சலனான பாண்டுரங்கன் பண்டரிபுரத்துல ருக்மணி தேவியோட கோவில் கொண்டிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் ருக்மணி தாயார் அங்கே வருவதற்கும் இன்னொரு ஒரு கதையும் சொல்வாங்க. ராதாகிருஷ்ணர் ஒரு நாள் இணைந்து பேசிக்கொண்டிருப்பதை ருக்மணி தேவி பார்த்து மிகவும் கோபம் அடைகிறாங்க. இன்னும் நீங்கள் திருமணம் முடிந்தும் ராதையோடு பேசிக்கொண்டிருக்கீங்க என்று கோபம் கொண்ட ருக்மணி தேவி, நான் இனிமே இங்கே இருக்க மாட்டேன் என்று சொல்லி பண்டரிபுரத்தில் இருக்கக்கூடிய திண்டீர்வனம் என்ற இடத்திற்கு சென்று தவம் செய்றாங்க. ருக்மணியை தேவியை தேடிக்கொண்டு கிருஷ்ணர் இங்கே வராரு. இந்த இரண்டு காரணங்களாலேயே ருக்மணி தாயார் இந்த இரண்டு காரணங்களாலேயே சாக்ஷாத் மகாலட்சுமியான ருக்மணி தாயாரும் பாண்டுரங்கனான கிருஷ்ணரும் இங்கே பண்டரிபுரத்துல கோவில் கொண்டிருக்காங்க. அத்தனை சிறப்பு மிக்க விட்டலன் மற்றும் ருக்மணி கோவிலையே இங்கே நம்மளுடைய தமிழ்நாட்டுல கல்பாக்கம் பக்கத்தில் விட்டலபுரத்தில் நம்ம நம்ம அனைவருக்கும் ஒரு சில நேரங்களை தோன்றுவது என்னவென்றால், பிரசித்தி பெற்று சிறப்பாக இருக்கக்கூடிய அனைவரும் அறிந்திருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்றால்தான் நமக்கு வந்து நல்ல தரிசனம் கிடைக்கும், நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சிருக்கோம். ஆனால் எந்த இடத்தில் தெய்வங்கள் வந்து கோவில் கொண்டு இருந்தாலும், பிரசித்தி பெற்ற கோவிலாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சிறிய கோவிலாக, இல்லை யாரும் அறியப்படாம இருக்கக்கூடிய கோவில்களாக இருந்தாலும் சரி, இரண்டு இடத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களும் ஒன்றேதான். அதை நம்ம பார்க்கக்கூடிய விதத்தில் தான் இருக்கு. இப்போ நம்ம பார்த்தசாரதி பெருமாளான கிருஷ்ணர் கோவிலுக்கு போகும் பொழுது மிகுந்த நம்பிக்கையோடு நம்ம போவோம். கண்டிப்பாக கிருஷ்ணர் என்னை கைவிட மாட்டார், அவர் என்னுடைய கோரிக்கையை கேட்டு என்னோட துன்பத்தை போக்கி விடுவார் அப்படின்னு போவாங்க. நம்பிக்கையை நம்ம வேறு இடத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் கோவில்கள்லையும் அறியப்படாத கிருஷ்ணர் கோவில்கள்லையும் நாம வைக்க வேண்டும். எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்தின் மீது வைக்கக்கூடிய பக்தியை பொறுத்தே நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதாகும். அதனால தெய்வங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் அவர்களுடைய சக்தி ஒன்றே ஆகும். நம்முடைய நம்பிக்கையே இதுல வேறுபடுகிறது. கிருஷ்ணருக்கு பலவிதமான ரூபங்கள் உண்டு. அதுல மிகவும் சிறப்பான ஒரு ரூபம் விட்டலன் மற்றும் பாண்டுரங்கனோட ரூபமாகும். ஏனென்றால் பாண்டுரங்கனாக இருக்கக்கூடிய கிருஷ்ணர் தன்னுடைய பக்தர்களுக்கு எப்பொழுதும் மிகவும் அதிகமான முன்னுரிமையை கொடுக்கக்கூடியவர். இதனை நீங்க சோதிச்சு பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, பாண்டுரங்கனுடைய பேரையோ இல்ல விட்டலனுடைய பேரையோ நீங்க வந்து ஒரு நூறு நூத்தி எட்டு முறை சொல்லி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் இரண்டு நாட்களுக்குள்ள பாண்டுரங்கருடைய பேரோ இல்லை அவரோட கோவில்களையோ நீங்க கண்டிப்பாக பார்ப்பீங்க. அவ்வளவு சீக்கிரமாக பாண்டுரங்கனான கிருஷ்ணர் தன்னுடைய பக்தர்களுக்கு தரிசனம் தருவாரு. மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய பண்டரிபுரத்துல மிகவும் அதிகமான மாற்றங்கள் அங்க இருக்கக்கூடிய மக்களிடம் நடைபெற்றது. இதுல ரொம்ப முக்கியமாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம், பாண்டுரங்கன் கோவில்ல கருவறையில இருக்கக்கூடிய கிருஷ்ணரை நாம் தொட்டு வணங்கலாம். அதே போல ருக்மணி தேவியையும் நாம தொட்டு வணங்கலாம். இது மிகப்பெரிய ஒரு புரட்சியாகும். இதை ஏற்படுத்தியது யாரு? இதை ஏற்படுத்தியது வேறு யாரும் இல்லை, சாக்ஷாத் அந்த கிருஷ்ணனான பாண்டுரங்கனே தான். அவருடைய பக்தருக்காக நிறைய திருவிளையாடல்களை அவர் நடத்தியிருக்காரு. அதுல இதுவும் ஒரு லீலையாகும். அந்த காலத்துல பாண்டுரங்கனுக்கு இருக்கக்கூடிய பக்தர்களான துக்காராம், நாமதேவர், சோக்காமேலர், ஞானதேவர், ஜனாபாய், ஜக்குபாய், நிவிர்த்திதாசர் போன்ற மிகவும் அதிகமான பக்தர்கள் பாண்டுரங்கனை நேர்லேயே பார்த்திருக்காங்க. இதுல துக்காராம் மகாராஜ் என்பவரை உடலோடையே பாண்டுரங்கன் வைகுண்டத்திற்கு அழைத்து கொண்டு போயிருக்காரு. மற்றும் பாண்டுரங்கனுடைய பாதுகைகளை ஒரு பக்தருக்கு தந்து அருள் செஞ்சிருக்காரு. இது போல நிறைய நிறைய கிருஷ்ண லீலைகள் பண்டரிபுரத்துல தொடர்ந்து அந்த காலத்துல நடந்து கொண்டே இருந்தது. அந்த பண்டரிநாதனுடைய பக்தர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் அதற்கே கண்டிப்பாக ரொம்ப நாட்கள் எடுக்கும். அத்தனை லீலைகளும் அத்தனை பக்தர்களும் அங்க இருக்காங்க. குறிப்பாக பாண்டுரங்கன் கோவிலுக்குள்ளேயே கானோபாத்ரா என்ற பாண்டுரங்கனுடைய பக்தையோட சமாதி இருக்கு. பாண்டுரங்கன் கோவிலுடைய வாசல்லையே நாமதேவர் மற்றும் அவருடைய குடும்பத்தினருடைய சமாதி இருக்கு. மற்றும் பாண்டுரங்கன் கோவில் வாசலில் சோக்காமேலர் என்ற ஒரு பக்தருடைய சமாதி இருக்கு. இது போல கிருஷ்ணர் கோவில்களை சுத்தி இத்தனை பக்தர்களோட சமாதிகள் இருக்கு. ஏனென்றால் அவர் அவர்களை தன்னுடைய வைகுண்டத்திற்கு கூட்டிக் கொண்டு போயிருக்காரு. இவ்வளவு பக்த வத்சலனான பாண்டுரங்கனை பற்றி சொல்வதற்கு நாட்கள் போதாது. ருக்மணி தேவியும் அங்க ஒரு குலதெய்வமாகவே மிக சிறப்பாக விளங்குறாங்க. ருக்மணி தேவியும் நம்முடைய குரலுக்கு எப்பொழுதுமே செவிசாய்த்து நம்முடைய கோரிக்கைகளை கேட்டுக்கொண்டு தான் இருக்காங்க. இந்த விட்டலன் என்ற கிருஷ்ணருடைய நாமத்தை கூறும் பொழுது நம்முடைய இதயத்தில் மிகப்பெரிய மாறுதல் ஏற்படுகிறதாம். இதனை அறிவியல் ஆராய்ச்சி செய்தே இதற்கு வந்து பதில் சொல்லியிருக்காங்க. விட்டலா விட்டலா என்று ஒன்பது நிமிஷம் ஒருவர் சொல்லும் பொழுது அவருடைய இதயத்தில் மாற்றம் ஏற்பட்டு இரத்த அழுத்தம் சீராக அமைவது மற்றும் மன அமைதி அடைவது இது போன்ற அனைத்து நன்மைகளும் உடலில் மாற்றம் அடைவதை சொல்லியிருக்காங்க.
அதனால கிருஷ்ணருக்கு இருக்கக்கூடிய பெயர்கள்ல இந்த விட்டலன் பாண்டுரங்கன் என்ற பெயர் மிகவும் சிறப்பு பெற்ற பெயராகும். நீங்களும் தவறாமல் கிருஷ்ணரான பாண்டுரங்கன் விட்டலனை எப்பொழுதும் ருக்மணி தாயாரையும் எப்பொழுதும் துணைக்கு கூப்பிட்டு கொண்டே இருங்கள். அவன் ஓடி வந்து உங்கள் பக்கத்தில் நிற்பார்கள். இன்னும் பாண்டுரங்கனுடைய சிறப்புகளை சொல்லிக்கொண்டே போகலாம். அதுல சில சிறப்புகளாக அங்க இருக்கக்கூடிய மக்கள் அசைவம் சாப்பிட்டு கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் பாண்டுரங்கனுடைய அருளால் அதை மாற்றிவிட்டார்கள். பாண்டுரங்கனுக்கென்றே தனியாக ஒரு சம்பிரதாயம் அமைக்கப்பட்டிருக்கு. அதற்கு பெயரே வந்து கைவல்ய சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனை வந்து அமைத்தவர் ஞானதேவர் என்ற மிகப்பெரிய யோகி ஆவார். இவர் வந்து பெருமாளின் அவதாரம் என்றே சொல்லப்படுறாங்க. இவருமே வந்து சஞ்சீவன சமாதி அடைந்திருக்காரு. அதாவது உயிருடனே இன்னமும் சமாதியில் அமைந்து கொண்டு பக்தர்களுக்கு அருள் செய்து வராரு. அவர் அமைத்த இந்த கைவல்ய சம்பிரதாயத்தில் மிகவும் முக்கியமான ஒன்று ஆஷாட ஏகாதசிக்கு பாண்டுரங்கன் ருக்மணியை போய் பார்க்கக்கூடிய மிகப்பெரிய யாத்திரையான வார்க்கரி யாத்திரையாகும். யாத்திரைனா என்ன அப்படி என்றால், பாண்டுரங்கன் இருக்கக்கூடிய பண்டரிபுரத்திலிருந்து சுத்து வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அங்கிருந்து அவங்களுடைய கிராமத்திலிருந்து அவங்களுடைய கிராமத்தில் வாழ்ந்த யோகிகளுடைய பல்லக்குகளை அமைத்து அங்கிருந்து பாண்டுரங்கன் ருக்மணி கோவிலுக்கு நடைப்பயணமாகவே பஜனை செய்து கொண்டு வருவாங்க. அவங்களுடைய ஒரே நோக்கம் இங்க வந்து ஆஷாட சுக்ல ஏகாதேசி அன்று பாண்டுரங்கன் மற்றும் ருக்மணி தாயாரை தரிசனம் செய்வது மட்டுமே. இவ்வாறு மிகவும் எளிமையான வாழ்க்கையை இந்த வார்க்கரிகள் வாழ்றாங்க. அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் பக்தி மட்டுமே, பாண்டுரங்கனின் அருள் மற்றும் ருக்மணி தேவியின் அருள் மட்டுமே. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பக்தி எப்படிப்பட்டதாக இருக்கும்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்களுடைய அந்த நடைப்பயணம், அந்த யாத்திரை, ஆடல் பாடல் மற்றும் பஜனைகள் இது போலவே அவங்களோட யாத்திரை இருக்கும். அவங்க எதுவும் பெரிதாக உணவு பொட்டலமோ சேமித்து கொண்டு ஏதாவது எடுத்து கொண்டு வருவது அந்த மாதிரி எதுவும் செய்வதில்லை. குழந்தைகள்லேருந்து மிகவும் வயதானவர்கள் வரைக்கும் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் பாண்டுரங்கன் மற்றும் ருக்மணி தாயார் மீது தங்களுடைய பாரத்தை போட்டுவிட்டு விட்டலா விட்டலா என்று சொல்லிக்கொண்டே அவங்க பாத யாத்திரையை தொடர்வாங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த வார்க்கரிகள் அனைவருமே எல்லா ஏகாதேசிகளுக்கும் சாப்பிடாமல் விரதம் இருப்பது மிகவும் சிறப்பு. இது போல பாண்டுரங்கன் ருக்மணி தாயாருடைய சிறப்புகளை இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். இத்தகைய பாண்டுரங்கன் ருக்மணி நம்முடைய சென்னை அருகே கோவில் கொண்டிருக்காங்க. தவறாமல் அவர்களை சென்று காணுங்கள். இப்பொழுது இங்கே சென்னையிலிருந்து எழுபது கிலோமீட்டர் தொலைவிலே இருக்கக்கூடிய நம்முடைய விட்டலபுரத்தில் இருக்கக்கூடிய விட்டலன் கோவிலை பத்தி பார்க்கலாம் வாங்க. இந்த கோவிலோட நுழைவு வாசல்ல பக்த ஆஞ்சநேயர் மிகவும் அழகாக கோவில் கொண்டிருக்காரு. பிறகு எப்பொழுதும் போல இங்கே ராஜகோபுரம் எல்லாம் கிடையாது.
கோபுர ஒரு சிறிய கோபுரம் போல அமைத்திருக்காங்க. அதனை தாண்டி உள்ள போனா எப்பொழுதும் போல் இருக்கக்கூடிய துவஜஸ்தம்பம், அதை தாண்டி கருடருடைய அழகான ஒரு சந்நிதி, அதற்கு நேராக பாண்டுரங்கன் ருக்மிணி தாயார் மற்றும் சத்யபாமா தாயாரோட தன் இடுப்பில் இரண்டு கைகளை வைத்து கொண்டு, ஒரு கையில் சங்கை ஏந்தி கொண்டு ஒரு கையில் அபயஹஸ்தத்தை காட்டிக்கொண்டு அழகாக அருள் புரிகிறாங்க. விட்டலன் மற்றும் ருக்மணி தாயார் எதற்காக வந்து இடுப்புல கை கை வைத்து நின்று கொண்டிருக்காங்க என்றால், நம்மை எதிர்நோக்கி அவங்க காத்து கொண்டிருப்பதின் அடையாளம் ஆகுமாம். பிறகு சந்தான லக்ஷ்மி தாயாருக்கு தனி சன்னதி அங்கே அமைந்திருக்கு. வரதராஜ பெருமாள் மற்றும் லக்ஷ்மி தேவிக்கு தனி சன்னதி, ஸ்ரீனிவாச பெருமாள் மற்றும் லக்ஷ்மி தேவிக்கு தனி சன்னதி, ராமானுஜர் விஸ்வக்சேனர் இவங்க இருவருக்கும் தனி சன்னதிகள் அமைந்திருக்கு. மிகவும் அழகாக இந்த விட்டல் கோவில் அமைந்திருக்கு. தவறாமல் நீங்களும் உங்கள் குடும்பமும் அங்கே சென்று விட்டலன் மற்றும் ருக்மணி சத்யபாமா தாயாரையும் வணங்கி அருள் பெற வேண்டும் என்று நான் ருக்மணி சத்யபாமா தாயார் இவர்களை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி, மன நிம்மதி, ஆரோக்கியத்தோட பக்தியும் வேண்டும் என்று விட்டலனை வணங்குங்கள். இந்த கோவிலுடைய முகவரியை டிஸ்கிரிப்ஷன்ல நான் போடுறேன், அதனை நீங்க பார்த்து கொண்டு தவறாமல் சென்று வணங்கி வாருங்கள். ஜெய் ஜெய் ராம் கிருஷ்ண ஹரி. ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். இந்த காணொலியை கண்டமைக்கு மிக்க நன்றி. தவறாமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஓம் நமோ நாராயணாய. இந்நாளிலிருந்து ராதாகிருஷ்ணர் மற்றும் ருக்மணி பாண்டுரங்கனின் அருளால் மன மகிழ்ச்சி, மன நிம்மதி, உடல் ஆரோக்கியம் மற்றும் இனிமையான குடும்ப சூழ்நிலை மற்றும் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்திலும் மிகவும் மகிழ்ச்சியான சூழ்நிலையும் உங்களுக்கு விருப்பமான நல்ல சூழ்நிலைகளையும் மற்றும் கிருஷ்ணரின் காவலும் அவரின் பக்தியையும் உங்களுக்கு எப்பொழுதும் தந்தருளுவார்.